வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சன்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது டர்போ வித் இன்டர் வருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வண்டி கூட வந்த டயர் தாங்க ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் ஆடியோ சிஸ்டமோடு இருக்குதுங்க டாப் பார்த்தீங்கன்னா புது டாப் வந்து போட்டிருக்காங்க பேக் டயர் சைஸ்னு பாத்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க சேரோடாத வண்டிங்க மிக தெளிவா இருக்குது வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு கையில் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சன்மான் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்